சில ஊர்கள்ல, வீடுகள்ல, குடும்பங்கள்ல கணவன்மார்கள் அல்லது பிள்ளைகள் அல்லது தகப்பனார் வெளிநாட்டுல இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான பணத்தை அனுப்பி வைக்கக்கூடியவர்களும் இருக்குகின்றார்கள். நாம இங்க சேமிச்சு வச்சோம் சொன்னா அது ஒரு வேளை நம்மகிட்ட இருந்து யாராவது எடுத்துருவாங்கண்டோ அல்லது நம்மளை ஏமாத்திடுவாங்கண்டோ என்ன செய்வாங்க, சம்பாதிக்கக்கூடிய மொத்த பணத்தையும் வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இது பல குடும்பங்கள்ல நடக்குது. சில குடும்பங்கள்ல அதை சரியான முறையில ஒரு சாலிஹான மரஅத்து சாலிஹா, சாலிஹான மனைவி என்று சொல்லக்கூடியவள் அந்த பணத்தை சரியான முறையில் கணக்கு கொடுக்குவதற்கு பாத்தியதை உள்ளவளாக இருக்கின்றார். பாத்தியதை உள்ளவனா என்ன அர்த்தம்? ஒரு சாலிஹான மரஅத்து சாலிஹா, சாலிஹான மனைவிக்கு ஒரு உதாரணம் சொல்லும் பொழுது, அவள் தன்னுடைய கற்பை பாதுகாப்பால், தன்னுடைய கணவனுக்கு துரோகம் செய்ய மாட்டாள், தன் கணவனுடைய சொத்துக்களை அனாவசியமாக செலவு செய்யவோ யாருக்கும் தான தர்மமாக தூக்கி கொடுக்கவோ அவளுக்கு எந்த உரிமையும் இல்லை. அப்படி தன்னுடைய கணவனின் சொத்தை பாதுகாக்கின்றாரே அவள் மருஅத்து சாலிஹா என்பதாக சொல்லுவாங்க. நீங்க நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா வெளிநாட்டில இருந்து கணவன் என்ன செய்கின்றான், சம்பாதித்து போதுமான பணத்தை அனுப்புகிறான், தன்னுடைய குடும்பத்துக்கு அனுப்பி வைக்கிறான். அவன் என்னென்ன வேலைகள் செய்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு கருமாயப்பட்டு அவன் அந்த பணத்தை சம்பாதிக்கின்றான் என்று அங்கு சென்று பார்த்தவர்களுக்கும் அவர் கூட இருந்து வாழ்ந்தவர்களுக்கும் அவர் கூட பழகியவர்களுக்கும் தான் தெரியும். வெளிநாட்டு வாழ்க்கையினுடைய அந்த சம்பாத்தியம் என்பது எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா தூக்கி கொடுத்தா போல என்ன செஞ்சிருந்தில்லை, வருமானத்தை தந்து விடுவதில்லை. கடுமையான குளிர்காலங்களில் கூட கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடியவங்க பாத்தீங்கன்னு சொன்னா கடுமையா நடுங்கும், நரம்பெல்லாம் ரொம்ப துடிக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல உதடுகள் எல்லாம் வெடித்து விடும். வெளிநாட்டு வாழ்க்கையினுடைய சூழ்நிலை உங்களுக்கு சொல்லுகின்றேன். உங்களுக்கு என்றால் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு நான் சொல்லுவேன், அவ்வளவு கடுமையான பணியில் கூட தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தன் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், தன் உறவினர்கள் நன்றாக வாழ வேண்டும், வீடு கட்ட வேண்டும், கடனை அடிக்கவே அடைக்க வேண்டும், தன்னுடைய உடன் பிறந்த சகோதரிகளுக்கு திருமணம் முடிக்க வேண்டும், தன்னுடைய தாயையும் தப்ப தகப்பனையும் ஹஜ்ஜுக்கு அனுப்ப வேண்டும் என்று தன் குடும்பத்திற்காகவே உழைத்து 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 ஓடாய் தேய்ந்து அந்த கஷ்டப்பட்டு பணங்களை அனுப்பி வைக்கக்கூடிய அந்த கணவன்மார்களுடைய சூழ்நிலை பனியிலும் வெயிலும், பனியாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் வெளிநாடுகளில் மிகவும் கடுமையாக இருக்கும். நம்முடைய நாட்டை விட பன்மடங்கு அதிகமாக வெயிலும் பன்மடங்கு அதிகமாக குளிரும் தான் இருக்கும். அந்த குளிரினுடைய சீதோஷண நிலையை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உடம்பில் தெம்பில்லை என்று சொன்னாலும் போதுமான ஆடைகளை அணிந்து கொண்டு வேலைக்கு சென்று கஷ்டப்பட்டு பணங்களை அனுப்பி வைக்கக்கூடிய அந்த பணங்களை இங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்றாங்க தெரியுமா?
என்னமோ தூக்குனாப்புல பணம் வந்துடுறது மாதிரி அந்த பணங்களை ரொம்ப வீண் விரயம் செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்குகின்றார்கள். பெருமக்களே, நிறைய பெண்கள் இருக்குகின்றார்கள். வீண் விரயம் சொன்னா பகட்டுக்காக தன்னுடைய உடன் பிறந்தவர்கள், தன்னுடைய சொந்த பந்தங்கள் தன்னை மெச்ச வேண்டும் என்பதற்காக ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும், வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருட்கள் வாங்குவதாக இருந்தாலும் அளவு கடந்த செலவு செய்வது. தன்னிடம் போதுமான வருமானம் இல்லை என்று சொன்னாலும் வருமானத்தை மிகுந்த அளவுக்கு கடனை உடனே வாங்கி, கேவலம் வட்டிக்கு வாங்கி கூட வீட்டை கட்டுவதும், நகைகளை வாங்குவதும், பகட்டான ஆடைகளை வாங்குவதும், ஆடம்பர செலவுகளை செய்வதும் இன்றைய கால சூழ்நிலையில் சர்வ சாதாரணமாக போய்விட்டது. அன்பான பெருமக்களே, அந்த அடிப்படையில் இன்று வெளிநாட்டில இருந்து கணவன் வந்து நம்ம நிறைய பணம் அனுப்பியிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ரெண்டு மாசம் ஊர்ல போய் சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம், குடும்பத்தோட மனைவி மக்களோட அன்பா இருப்போம், நாலு இடத்துக்கு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போயிட்டு வருவோம் அப்படின்னு ஆசையா வருவாரு. இங்க வந்து பார்த்தா ஒரு பணம் இருக்காது, எல்லா பணமும் நாசமா போயிருக்கும். இது ஒவ்வொரு குடும்பங்களில் நடக்கக்கூடிய மிக மோசமான சூழ்நிலை. வந்ததுக்கு அப்புறம் எங்கம்மா பணம், பணம் செலவாயிருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு வீட்டுல எங்க நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் சந்தோஷமா இருப்போம்னு வந்திருப்பாரு, ரெண்டு மாசம் லீவ்ல வந்திருப்பாரு, மூணு மாசம் லீவ்ல வந்திருப்பாரு. இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன இல்ல, போதுமான பணம் காசு இல்ல. சில பேர் என்ன செய்வாங்க, இருபது நாள் திரும்ப ஊருக்கு போயிருவாங்க. இன்னும் சில பேரு வேற வழி இல்லாம பிள்ளைகளோட கொஞ்ச நாள் இருக்கணுமேங்கிறதுக்காக வேண்டி கடனை உடனே வாங்கி இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க. அப்புறம் ஊருக்கு போகும்போது மறுபடியும் அந்த கடனை அடைக்க வைக்க தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்குவாங்க. என் அன்பான பெருமக்களே, அப்படியும் இருக்கக்கூடாது. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஒரு கணவன் ஒரு குடும்பத்திற்கு செலவு செய்யாமலும் இருக்கக்கூடாது. அன்பான பெருமக்களே, இந்த விஷயத்தில் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சரியான முறையிலே தங்களுடைய வாழ்க்கையில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்ற சிந்தனையையும் அந்த செயல்பாட்டையும் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகான முறையில் வழிகாட்டுகின்றது. பெருமக்களே, ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு எப்படி செலவு செய்யணும், எவ்வளவு செலவு செய்யணும் என்பனவற்றை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகா சொல்லித் தருது.
நீங்கள் உங்களுடைய குடும்பங்களுக்கு செய்யக்கூடிய செலவுகள் இருக்கின்றதே, அது உங்களுக்கு தர்மம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். குர்ஆனும் அதை சொல்லி காட்டுகின்றது. அல் முஸ்லிமு இதா அன்ஃபக நஃபகத அலா அஹ்லிஹி வஹுவ யஹ்தஸிபுஹா ஃபிஹி ஃபஹிய லஹு ஸதகா. யார் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு அவர்களுக்கு தேவையான உணவுக்கும் உடைக்கும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ செலவிற்கும் செலவு செய்கின்றார்களோ, கணக்கு வழக்கு இல்லாம செலவு செஞ்சாலும் சரி, அது உங்களுக்கு தர்மம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். என் அன்பிற்குரிய பெருமக்களே, இன்று நாம் நடக்கக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நமது குர்ஆனும் சரி ஹதீஸும் சரி தெளிவான முறையில சொல்லி காட்டுது. நாம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பத்திற்கு செய்யக்கூடிய செல்வத்திற்கு செலவுக்கு அல்லாஹ் தஆலா அதிகப்படியான நன்மையை தருகின்றான். அதிகப்படியான நன்மைன்னு சொன்னா, அனஸ் பின் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க ஒரு hathis. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அன்சாரி சஹாபாக்கள்லயே ஒரு செல்வந்தராக இருந்தாங்க. எந்த அளவுக்கு செல்வன்னு சொன்னா, அவங்கள்ட்ட ஏராளமான தோட்டங்கள் இருந்துச்சு, பேரித்தம்பழ தோட்டங்கள். அதுலயே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான தோட்டம்னு சொன்னா பைரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டம், மஸ்ஜிது நபவிக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும். அந்த தோட்டத்தினுடைய நீர் மிகவும் மதுரமா இருக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்ப போனாலும் அந்த தோட்டத்துல போய் என்ன செய்வாங்க, தண்ணி குடிச்சிட்டு வருவாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு குர்ஆன் வசனம் இறங்குது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஒன்றை, உங்களுக்கு விருப்பமான ஒன்றை அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்யாதவரை முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு குர்ஆன் வசனம். அப்ப அபூ தல்ஹா என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு வசனத்தை இறக்கிட்டான், உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யாதவரை முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு. என்கிட்ட இருக்கக்கூடிய தோட்டங்களிலேயே பைரஹா என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டம் ரொம்ப எனக்கு பிடிக்கும், அதனால அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்ய உங்கள்கிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன், நீங்க என்ன செய்யுங்க, அந்த தோட்டத்தை மார்க்கத்துக்காக எந்தெந்த தேவைக்கு இருக்குதோ அதுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான மகிழ்ச்சி, சரியான மகிழ்ச்சி. மகிழ்ச்சியில அவங்க சொல்றாங்க, ஆஹா, எவ்வளவு வருமானம் தரக்கூடிய அற்புதமான தோட்டம். மூணு தடவை சொல்றாங்க, எவ்வளவு வருமானம் தரக்கூடிய அற்புதமான தோட்டம். அந்த தோட்டத்தை நீங்க இப்படி சொல்றதை செய்யறதை விட உங்களுடைய உறவினர்களுக்கு அதை நீங்க என்ன செய்யுங்க, பங்கிட்டு கொடுத்துருங்க. உங்க உறவுகளுக்கு அதை நீங்க பங்கிட்டு கொடுத்துருங்க, அதுதான் உங்களில் சிறந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கேட்கிறாரு, அதுல பாதியை கொடுத்துட்டுமா யார சொல்லுதா அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல பாதி இல்லை, இன்னும் அதிகமா நீங்க கொடுங்க. அப்ப மூன்றில் ஒரு பகுதியை, நான்கில் மூன்று பகுதியை நான் என்ன செஞ்சிடறேன், என்னுடைய உறவுகளுக்கு கொடுத்துட்றேன், மீதியை நான் செஞ்சிடறேன் சதக்காவா செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது விசுவாசம் சொல்லுவாங்க, அதில் மிக பாத்தியதைப்பட்டவர்கள் உங்களுடைய இரத்த உறவுகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய மனைவி, அதுக்கப்புறம் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், அவங்களுடைய பிள்ளைகள். இவர்களுக்கு நீங்கள் செலவு செய்யும் பொழுது உயர்ந்த அந்தஸ்து அடைகின்றீர்கள். எப்படி? எதை விட? அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வதை விட உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவு அது அதிகமான நன்மையை தரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்களுடைய எண்ணத்திற்கேற்ப, அவர்களுடைய அமலுக்கேற்ப, அவர்களுடைய தக்வாவிற்கேற்ப ஈமானையும் சீமானையும் தருகின்றான், சீமான் தனத்தையும் தருகின்றான். அவங்களுடைய கல்பை அல்லாஹ் தான் பார்ப்பான், அல்லாஹ் தான் அவங்களுடைய கல்பை பார்ப்பான். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வயக்துரு இன்கான பிஇபாதிஹி கபீரன் பஸீரா, தன்னுடைய அடியார்களுடைய செயல்பாடுகளை நன்கு பார்க்கக்கூடியவனாகவும் அதை கேட்கக்கூடியவனாகவும் இருக்குகின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப நம்மிடம் அல்லாஹ் தரக்கூடிய ஒரு வஸ்து, அது நாம் அணியக்கூடிய உடையாக இருந்தாலும், நாம் செய்ய நாம் வாங்கக்கூடிய வாகனமாக இருந்தாலும், நாம் சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தாலும், மனைவி மக்களாக இருந்தாலும், ஏ டு செட் எல்லாம் அல்லாஹ் கொடுத்ததுதான், அல்லாஹ் கொடுத்ததுதான். நம்மளா சொந்தமா சம்பாதிச்சு பெரிய பணக்காரன் ஆக முடியாது. அப்படி பணக்காரன் ஆக முடியும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பிரிச்சர்ஸ் ஆயிரும். உண்மையா இல்லையா? அல்லாஹ் தான் ஒவ்வொருவருக்கும் தகுதிக்கு தக்கவாறு வருமானத்தையும் செல்வத்தையும் கொடுக்கிறான். ஆக அந்த பணம் உங்களுடைய பணம் இல்லை. நான் சொல்ல வருவது என்ன தெரியுமா? நான் என்னுடைய குடும்பத்தை பார்க்கின்றேன், நான் தான் என்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்கின்றேன். நான் சம்பாதிக்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய குடும்பம் நடுத்தருவில் இருக்கும் என்று சொன்னால் அதை வன்மையாக கண்டிக்கின்றான். வன்மையாக கண்டிக்கிற பேர் பாத்தீங்கன்னு சொன்னா, தன்னுடைய மனைவி மக்கள்கிட்ட நான் சம்பாதிக்கிறேன்னா நீங்க சாப்பிட முடியுமா? ஆடம்பரமா வாழ முடியுமா? இப்படி இல்லை பெருமக்களே. அவர்களுக்காகத்தான் அல்லாஹ் தஆலா உங்களிடத்தில் ரிசுக்கை தருகின்றான். அவர்களுக்காகத்தான் உங்களிடத்தில் ரிசுக்கை தருகின்றான்.
அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். நிறைய உதாரணம் ஹதீஸ்ல இருக்குது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒருத்தர் கல்யாணம் முடிக்காமலே இருந்தாரு. ஏன்னு கேட்டா என் இடத்துல வருமானம் இல்லைன்னு சொன்னாரு. கல்யாணம் முடிச்சா நாளைக்கு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு தேவையான சாப்பாடுக்கு நாம சம்பாதிக்கணும், அந்த குழந்தையை படிக்க வைக்கணும், ஆளாக்கணும், கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். பெருமக்களே, அப்படி இல்லை. நீங்கள் திருமணம் முடித்தால் அதற்கு தேவையான பரக்கத்தை அல்லாஹ் தான் கொடுப்பான். நீங்கள் உங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் அதற்கு தேவையான பரக்கத்தையும் அல்லாஹ் தான் கொடுக்கிறான். அதை விட்டுட்டு நான் தான் சம்பாதித்தேன், நான் தான் என் குடும்பத்தை பார்த்தேன், இல்ல, அல்லாஹ் உன் குடும்பத்திற்கு சேர்த்து உன்னிடத்தில் ரிஸ்கை தருகின்றான். உனக்கு ஒன்பது பிள்ளை இருந்தாலும் அல்லாஹ் தான் உனக்கு ரிஸ்க் கொடுப்பான். பிள்ளையே இல்லைனாலும் அவன் தான் ரிஸ்க் கொடுப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பான் இல்லையா? இதுதானே மார்க்கம். அதை விட்டு விட்டு தன் குடும்பத்திற்கு செலவு செய்ததை தான் சொல்லி காட்டுவதும் குத்தி காட்டுவதும் அவர்களை மன கஷ்டத்தில் ஏற்படுத்துவதும் அது அல்லாஹ் தஆலாவிற்கு பிடிக்காத ஒன்று. ஏன்? உனக்கு கொடுத்ததே அல்லாஹ், நீயா உன்னுடைய குடும்பத்துக்கு கொடுத்த, நாளைக்கு நீ இல்லைன்னு சொன்னாலும் உன் குடும்பம் சாப்பிடும், நீ இல்லைன்னு சொன்னாலும் உன் பிள்ளைகள் படிக்கும், நீ இல்லை என்று சொன்னாலும் உன் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். ஏன்? எப்படி அதை நடத்தி வைப்பதும் அவர்களுக்கு உணவு கொடுப்பதும் அல்லாஹ் தான். நான் இல்லை, என்னுடைய சம்பாத்தியம் இல்லை. என் அன்பான பெருமக்களே, நமக்கு அல்லாஹ் கொடுப்பதெல்லாம் நம்முடைய குடும்பத்திற்கு செலவு செய்வதற்காகத்தான். அப்படி செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் என்ன செய்யக்கூடாது? பிள்ளைகளுக்கு தேவையானதை, மனைவிக்கு தேவையானதை கஞ்சம் பறிக்க கூடாது. அதே சமயத்துல ஒரு கணவன் சம்பாதித்து தருகின்றான் என்று சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதை ஊதாரித்தனமாக செலவு செய்யவும் கூடாது. இது இரண்டையுமே மார்க்கம் வன்மையாக கண்டிக்குகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா அனைத்து குடும்பங்களிலும் இந்த செலவு செய்யக்கூடிய விஷயத்திலும் வருமானத்திலும் அல்லாஹு தஆலா பரக்கத்து செய்வானாக.